எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ஜாதக அமைப்புலையுமே நம்மளுடைய ஜோதிட அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வப்படுவோம். ஸோ அதன் அடிப்படையில் உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு ஜோதிடர் ஆர்வம் இருக்கா, இல்லை ஜோதிடர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கா அப்படிங்கிறத நம்ம ஜாதக ரீதியாக எப்படி பார்ப்போம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். பொதுவாக உங்களுடைய ஜாதகத்தில் புதன் அப்படிங்கிறவர் வலுத்து இருக்கார் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஜோதிடம் ஆர்வம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஜோதிடம் பார்க்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் அதிகமாக உருவாகும். ஸோ முதல்ல ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு கணித்தல் திறமையை உருவாக்குது. ஸோ அந்த கணித்தல் அப்படிங்கிறதுக்கு உண்டான அதிபதியே புதன் தான். ஸோ புதன் உங்களுடைய ஜாதகத்தில் ராசிக்கு 2ஆம் இடத்துலையோ, இல்லை லக்னத்துக்கு 2ஆம் இடத்துலையோ, இல்லை 10ஆம் இடத்துலையோ, அதாவது உங்களுடைய ராசிக்கு 2, 10 ஆகிய இடங்கள்லையோ, லக்னத்தில் இந்த 2ஆம் இடம் 10ஆம் இடம் அப்படிங்கிற இடங்கள்லையோ புதன் சம்பந்தப்படுறார், புதன் தொடர்பு கொள்கிறார் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஜோதிடத்துறையில் ஒரு ஆர்வம் அப்படிங்கிறது இயல்பாகவே வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி 10ஆம் இடம் சொல்லக்கூடிய உங்களுடைய ஜாதகத்தில் தொழில் ஸ்தானம் சொல்லக்கூடிய ஸ்தானம், கர்மஸ்தானம் சொல்லக்கூடிய இடம், இந்த இடங்களில் புதன் ப்ளஸ் குரு தொடர்பு கொள்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஜோதிடர் ஆகக்கூடிய எண்ணம் உருவாகும். என்ன காரணம் அப்படின்னா, 10ஆம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம். இந்த இடத்துல புதன் அப்படிங்கிறக்கூடிய ஒரு கணக்கை கணித்து கூட்டி பார்க்கக்கூடிய அந்த ஜோதிட திறன் அப்படிங்கிறது புதன். அதே மாதிரி மற்றவங்களுக்கு சொல்கிறத சொல்லும்போது ரொம்ப தெளிவாக புரியும்படி சொல்கிறது அப்படிங்கிறது குரு. ஸோ இந்த புதனும் குருவும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த அமைப்பு 10ஆம் இடத்துல சேர்ந்து இருக்க உங்களுடைய ஜாதகத்தில் அப்படின்னா நிச்சயமாக நீங்களும் ஜோதிடராகக்கூடிய அந்த எண்ணம் உருவாகும். அந்த ஜோதிடராகக்கூடிய எண்ணங்கள் உருவானதுக்கு பிறகு அந்த ஜோதிடத்தை கற்று ஒரு புலமையான ஒரு ஜோதிட அனுபவ ரீதியான ஒரு மனிதராக உருவாகலாம். அதே மாதிரி புதன் குரு சேர்ந்துருக்கு எனக்கு, ஆனால் 10ஆம் இடத்துலையும் தொடர்பு கொள்ளலை, 2ஆம் இடத்துலையும் தொடர்பு கொள்ளலை அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜோதிட ஆர்வலர்களாக இருப்பீங்க, ஆனால் ஜோதிடம் பார்க்க மாட்டீங்க. ஸோ ஜோதிடத்தை பற்றி ஒரு ஆர்வம் உங்களுக்கு வரணும் அப்படின்னா புதனும் குருவும் ஒரு சேர்க்கையாக இருக்குது, இல்லை புதனும் குருவும் பரிவர்த்தனையாக இருக்குது, இல்லை குருவோட வீட்டில் புதன் இருக்குது, இப்படி ஏதாவது ஒரு தொடர்புல உங்களுக்கு இருக்குது அப்படின்னா ஜோதிட ரீதியாக ஆர்வம் அப்படிங்கிறது வரும். ஆனால் 2ஆம் இடம் 10ஆம் இடங்களோட தொடர்பு கொள்ள போகும்போது புதனோ குருவோ அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த ஜோதிடம் அப்படிங்கிறது நிச்சயமாக பார்க்கக்கூடிய ஒரு எண்ணம் அப்படிங்கிறது உருவாகும். அதாவது மற்றவங்களுக்கு பார்த்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு எண்ணங்கள் உருவாகும். அதே மாதிரி உங்களுக்கு ராகு தசை நடக்குது அப்படின்னா நிச்சயமாக அந்த ஜோதிடத்தை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் உங்களுக்கு மிகுதியாக இருக்கும். ஆனால் அந்த ராகு தசை முடிஞ்சதுக்கு பிறகு அந்த எண்ணங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாயிரும். ஆனால் அந்த ராகு தசையில் உங்களுக்கு அந்த ஜோதிடத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இது ஒரு பொது பலன் தான். ஆனால் முக்கியமாக உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான அமைப்பு அப்படிங்கிறது புதன் குரு. ஸோ இந்த புதன் வந்து உங்கள் ராசிக்கு 2, 10 அப்படி இல்லாட்டி லக்னத்துக்கு 2, 10 அப்படிங்கிற இடங்களில் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ஜோதிடத்துறையில் ஒரு பெரிய ஆளாக வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி 10ஆம் இடத்தோட புதனோ குருவோ சம்மந்தப்பட்டிருக்கிறார் அப்படின்னாலும், இல்லை புதன் குரு சேர்க்கையாக இருக்குது அப்படின்னாலோ கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஜோதிட எண்ணம் அப்படிங்கிறது அதிகமாக உருவாகும். ஸோ அதன் மூலியமாக நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் ஒரு ஜோதிடர் ஆகலாமா வேண்டாமா அப்படிங்கிறத. ஸோ இது வந்து ஒரு பொதுவான பலன் தான். இது மாதிரியாக நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களும் நிறைய பொது பலன்கள் போடுவோம். அடுத்தடுத்து ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத, ஜூலை மாதத்துக்கு உண்டான ராசிக்கு எப்படி இருக்குங்கிறதையும் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நம்ம போடுவோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்புகிறீங்க அப்படின்னா நிச்சயமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய அனைத்து விதமான சந்தேகங்களுக்கும் ஒரு தெளிவான ஒரு விரிவான ஒரு விளக்கம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறத கூறி தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.